ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு வியாபாரத்துல தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா, வியாபாரத்துல ஏதோ ஒரு தடை இருந்துட்டே இருக்கு அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்ல எனக்கு வந்து கவர்மெண்ட்ல பிரச்சனை வந்துட்டே கொடுத்துட்டே இருக்காங்க, இல்லை நான் சரியா வந்து இன்னும் அப்ரூவல் லெட்டர் வாங்கலை, எனக்கு அப்ரூவல் இன்னும் வரல, இந்த மாதிரி ஏதான ஒரு தடை, நானும் அந்த அப்ரூவலுக்காக போயிட்டே இருக்கேன், இந்த லைசன்ஸ்க்காக போயிட்டுருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் தான் இந்த பரிகாரம். அதனோடு சேர்ந்து கல்வியில தடை இருந்தாலும் இந்த பரிகாரம் உதவும். கல்வியில தடைனா குழந்தைகளுக்கு இல்லை படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு. இப்போ வியாபாரத்துல தடை இருக்கு அப்படி இருந்தால், அதே மாதிரி கல்வியில் தடை இருந்தால், ஸ்கூல் மாத்திட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, ஸ்கூல் சரியா செட் ஆகல, அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான், படிப்பு வந்து பிரேக் ஆகி பிரேக் ஆகி படிச்சுட்டே இருக்கான், அப்படி ஒரு தடை இருந்தால் நீங்க என்ன பண்ணலாம்னா, ஆன்மீக புத்தகத்தை ஏதாவதுன்னு வெளியிடலாம். எப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தின் ஸ்லோகங்களோ இல்லை ஏதாவது ஒரு அவங்கள பற்றிய கதையோ, ஆன்மீகத்தை ஒற்றிய அந்த மாதிரியான புக்ஸும், இல்லை ஸ்லோகங்கள், மந்திரங்கள், மாலா மந்திரங்கள், இந்த மாதிரியான புக்ஸ் ஏதாவது ஜனங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி அந்த மாதிரி புத்தகங்களை அச்சிட்டு எல்லாருக்கும் இலவசமாக தானமாக கொடுக்கலாம். கோயில்லையோ இல்லை எங்கேயாவது போயிட்டு கோயிலில், ஜென்ரலாக கோயிலில் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு சத்சங்கு, ஒரு பஜனை மீட்டிங் அந்த மாதிரி இருக்கும் நபராக இருந்தான்னா அதனை ஒத்த புக்ஸை நீங்கள் பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இது வியாபார தடையையும் நீக்கும், கல்வியில் ஏற்படும் தடையையும் நீக்கும். என்ன இன்னொன்று, அரசாங்கத்தில் நான் இந்த மாதிரி எனக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னைக்கு நாளைக்கு தள்ளி போட்டுகிட்டே வராங்க, இல்லை இதுக்கான அப்ரூவல் இல்லை அப்படின்னு அரசாங்கத்தினால் நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கணும், ஆனால் அது நடக்க முடியாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே இருக்கு, அதுக்கு ஒரு தடை வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவன் கோயிலில் போய் தொண்டுகள் செய்யலாம், சேவைகள் செய்யலாம். ஸோ சிவன் கோயிலில் போய் தொண்டுகளை செய்யலாம், வியாபாரத்தில் இருக்கும் தடையும் நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு அரசாங்கத்தினால் கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே, சில பேருக்கு இந்த கவர்மெண்ட்டே ஏதோ ஒரு எய்ட்ஸ் எல்லாம் தராங்களா, அதெல்லாம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லும்போது சிவன் கோயிலில் போய் நீங்கள் தொண்டு செய்தால், தொண்டுனா என்ன, அங்கே போய் சேவை செய்யணும், அங்கே போய் பெருக்கிறதும் ஒரு தொண்டு தான் இல்லையா, குப்பை அள்ளி போடுறதும் ஒரு தொண்டு தான். கோயிலுன்னு வந்துட்டு அதெல்லாம் பார்க்கக்கூடாது, எல்லாம் செய்யலாம். ஸோ அதெல்லாம் செய்யலாம். அப்படி சிவன் கோயிலில் போய் நீங்கள் தொண்டு செய்தாலோ உங்களுக்கு வியாபாரத்தில் என்னென்ன தடைகள் இருக்கோ அதுவும் போகும். அரசாங்கத்தினால் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். லைசன்ஸ் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஏதாவது அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதுவும் நடக்கும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எளிய பரிகாரம், செய்யக்கூடிய பரிகாரம். நாம் நல்லா இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் வளைஞ்சு கிழிஞ்சு வேலை செஞ்சு தான் ஆகணும். அதே மாதிரி நாம் நல்லா இருக்கணும்னா சில பல பரிகாரங்கள் செஞ்சு தான். இதெல்லாம் எளிதில் செய்யக்கூடிய பரிகாரம் தானே, செய்யலாமே. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும், நம்ம படிப்பு நல்லா இருக்கிறதுக்கும், நம்ம வியாபாரம் செழிப்படைகிறதுக்கும் கண்டிப்பாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்க.